ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் பத்து. ஆத்திரேயனுக்கு கஷ்டமாக இருந்தது. அவனுக்கு அவன் அம்மாவை பற்றி தெரியும். நான்கு பிள்ளைகள் என்ற போதும் ஒரு நாளும் அவர்களை குளிப்பாட்டி சாப்பாடு ஊட்டி பார்த்து கொண்டது இல்லை. வேலையாட்களை தான் செய்ய சொல்வார். மகனிடம் இருந்து அவனுக்கே தெரியாமல் பிரித்து வைக்கப்பட்ட நித்திலா தன் மகனுக்காக தினமும் செய்யும் வேலைகளில் ஒன்றை கூட சாந்தினி செய்தது இல்லை. ஏன் நீ செய்யலை என்று சதானந்தனும் கேட்டது இல்லை. அவர் வீட்டில் இருக்கும் போது குழந்தைகளை கொஞ்சுவார். அப்போது சாந்தினியும் சேர்ந்து கொள்வார். அப்படிப்பட்ட சாந்தினிக்கு பிள்ளை வளர்ப்பை பற்றி என்ன தெரியும்? பிள்ளைகளின் மனநிலை பற்றி தான் என்ன தெரியும்? ஏன் ஆத்திரேயன் கூட அப்படித்தான் முன்பு இருந்தான். எப்போது மகனை வளர்க்க ஆரம்பித்த பிறகு மகனிடம் இருந்து நிறைய கற்றுக்கொண்டான். ஏன் நித்திலா பற்றி அவனுக்கு முன்பு எதுவுமே தெரியாது. ஆனால் மகன் ஸ்கூல் போன பிறகு மகனுக்காக நித்திலா செய்து கொடுக்கும் டிஃபன், ஸ்நாக்ஸ் வகைகள் எப்படி இருக்கும், அதை தன் நண்பர்கள் எப்படி பாராட்டுவார்கள் என்று அப்பாவிடம் பெருமையாக சொல்லுவான். உன் அம்மாவை பற்றி என்கிட்ட பேசாதே என்று எதுவும் சொல்ல மாட்டான். பொறுமையாக கேட்டுக்குவான். அதில் இருந்துதான் அவனுக்கு அவனுக்கு தேவையானதை எப்படி அவள் பார்த்து பார்த்து செய்கிறாள் என்று தெரிந்து கொண்டான். கிராண்ட்மா ஏன்பா இப்பெல்லாம் என்னை திட்டுறாங்க, அடிக்கிறாங்க என்று மகன் கேட்டதும் திடுக்கிட்டு போனான். ஏதோ நித்திலா மேல் உள்ள கோபத்தில் அவனை அப்பப்ப வெடுக்குன்னு பேசுவது அவனுக்கும் தெரியும். நீங்க எப்படி என் மகனை பேசலாம் என்று மகன் முன்னாடி அம்மாவை கேட்க முடியாமல் முறைத்து விட்டு போவான். இப்ப அடிக்கிறாங்களா, இதென்ன கொடுமையா இருக்கு என்று கோபம் வந்ததும், கிராண்ட்மாவுக்கு வயசாயிடுச்சு இல்லையா, அதுதான் டென்ஷன்ல கோபம் அதிகமாக வருது, வேற ஒன்றும் இல்லடா என்று மகனை அணைத்து சமாதானப்படுத்தினான். அதே மாதிரிதான் அத்தை கவியாழினியிடமும் கேட்டான். சமீப நாட்களாக, அதுவும் கதிரவன் வந்து நித்திலாவை கூப்பிட்ட பிறகு யாழினிக்கே அண்ணி பற்றி கவலை கூடியது. அண்ணன் மேல்தான் கோபம் வந்தது. இப்படி பெத்து வளர்த்த தாயை பற்றி எந்த விஷயமும் தெரியாமல் இத்தனை வயது வரை சஞ்சீவை வளர்த்தது தப்பு என்று அவளுக்கு புரிந்தது. இவ்வளவு நாள் இந்த அக்கறை வராமல் இப்ப புதுசா வந்ததுக்கு என்ன காரணம் என்று அவள் மனசாட்சி கேள்வி கேட்கத்தான் செய்தது. எல்லாம் சுயநலம்தான். அன்னையின் தம்பி கதிரவனை அவளுக்கு பார்த்த உடனே பிடித்தது. ஏன் எதுக்கு என்று எந்த காரணமும் இல்லாமல் அவனை பிடித்தது. வேண்டாம்படி, இது விஷப்பரீட்சை. ஏற்கனவே பல வருஷங்களா அவர்கள் குடும்பத்துக்கும் இவர்கள் குடும்பத்துக்கும் ஒத்து வராது. நீ வேற ஏதாவது வில்லங்கம் பண்ணி வைக்காதடி என்று அவள் மனசாட்சி சொன்னாலும் அவள் கேட்கலை. அவளாக சொல்லலையே, சஞ்சீவ் கேட்டதால் தானே சொல்கிறாள் என்று தனக்கு தானே சமாதானம் சொல்லிக்கொண்டு அவனை மொட்டை மாடிக்கு கூட்டிச் சென்று, அதோ அங்கே ஒரு பெரிய வீடு இருக்கு பாரு என்று காட்ட, ஆமா அதுதான் உன் அம்மா பிறந்த வீடு. எப்படி உனக்கும் எனக்கும் இது பிறந்த வீடோ அப்படி அதுதான் உன் அம்மா பிறந்த வீடு. இந்த வீடு இப்போ புதுசாக உன் மாமா அன்னைக்கு வந்து உன் அம்மாவை என் கூட வான்னு கூப்பிட்டாரே அவர் கட்டியது. அதுக்கு பக்கத்தில் ஒரு ஓட்டு வீடு சின்னதாக இருக்கா? ம் அதுதான் முன்னாடி உன் அம்மா வீடு. உனக்கு தாத்தா பாட்டி ரெண்டு சித்திகள் ஒரு மாமா இருக்கார் என்று தொடங்கி அவளுக்கு தெரிந்ததை ஒரு கதை மாதிரி சொன்னான். அவளுக்கே ஆத்திரேயன் காதல் பற்றியெல்லாம் தெரியாது. ஏனென்றால் அப்பா அவ ரொம்ப சின்ன பொண்ணு. அதனால் உன் அம்மாவை உன் அப்பாவுக்கு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி என்னோட பாட்டி வச்சிட்டாங்க. என்னோட அம்மாவுக்கு அது பிடிக்கலை. அதனால் உன் அம்மாவை திட்டுவாங்க, சண்டை போடுவாங்க. உன் அப்பா உன் அம்மா கூட சண்டை போட்டதால் ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. அதனால் ஒரே அறையில் இருக்க மாட்டாங்க. உன் அம்மாவை என் அம்மா ரொம்ப திட்டி சண்டை போட்டு அடிக்கடி அழ அழுக வைப்பதால் உன் அம்மாவை அவங்க தம்பி உன்னோட ஒரே தாய் மாமா அவங்களே அவங்க வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போக பார்க்குறாங்க. அதோ அந்த வீட்டுக்கா என்று அவன் கைகாட்ட, சேச்சே உன் மாமா வேலை செய்கிறவ செய்கிற ஊர் ரொம்ப தூரத்தில் இருக்கு. அங்கே ஃப்ளைட்டில் தான் போகணும். உன் அம்மாவை அங்கே கூட்டி போயிடுவார். உன் அம்மா உன்னை பார்க்காம இருக்க முடியாதுன்னு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது நடந்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. நீயும் உன் அம்மா கூட போனா அவங்க உன்னை கூட்டிக்கிட்டு உன் மாமா கிட்ட போயிடுவாங்க. அப்படி போனா உன் அம்மா கிராண்ட்மா கிட்ட திட்டு வாங்காம சண்டை இல்லாம இருப்பாங்க. உன் அம்மா உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னது பாட்டிக்கு கோபம். அந்த கோபத்தை உன் மேல காட்டுறாங்க என்றாள். அம்மா வீட்டில் இருந்தால் நல்லது தானே, அவங்க தானே எல்லா வேலையும் வீட்டில் பார்க்குறாங்க என்று சஞ்சீவ் கேட்க, ஆமாடா, ஆனால் உன் அம்மா இங்கே இருந்தா உங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் பண்ண முடியாதே. என்னது அப்பாவுக்கு கல்யாணம்மா என்று அதிர்ச்சியுடன் சஞ்சீவ் கேட்ட பிறகுதான் யாழினிக்கு தான் உளறியதே தெரிந்தது. அதற்கு மேல் பாபா போகலாம், நேரமாச்சு என்று கூட்டி வந்து விட்டாள். அவளுக்கு தெரியலை, சின்ன பிள்ளையின் மனதில் ஒரு விதையை ஊன்றி விட்டாள். அது வளர்ந்து என்ன செய்ய போகிறது என்று அப்பா அவளுக்கு தெரியலை. தெரியும் போது என்ன ஆவாளோ பேதை. நிறைமதி தன் ஸ்கூட்டியில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு கிழக்கு வாசல் பகுதிக்கு வந்து தன்னுடைய வண்டியை நிறுத்திவிட்டு தன்னுடைய பர்ஸை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்தவள் பூக்கடையில் பூ வாங்கி கொஞ்சமாக தலையில் வைத்துக்கொண்டு மீதியை வாழை இலையில் கட்டி வாங்கி கொண்டு எலுமிச்சம்பழமும் வாங்கி கொண்டு கோவிலுக்குள் நுழைந்தாள். உள்ளே சென்றபின் பொற்றாமரை குளத்து படிக்கட்டு மேல் நின்று கொண்டு சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்த்தாள். சற்று நேரம் அமைதியாக நின்றவள் பிறகு படிக்கட்டில் நிழல் இருந்த பக்கமாக அமர்ந்தாள். அது காலை பதினோரு மணி. அதனால் கோவிலில் அவ்வளவாக கூட்டம் இல்லை. அமர்ந்து குளத்தையே வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தாள். அக்கா ஞாபகம்தான் அவளுக்கு. சின்ன வயதில் அக்கா அண்ணனோடு சேர்ந்து இங்கே வருவது அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர்கள் ஊர் ம அவர்கள் ஊர் மதுரையின் கடைக்கோடி. கோவில் நட்ட நடுவில் இருக்கு. அதுவும் ரெண்டு பஸ் ஸ்டாண்டு மாறி பஸ் பிடித்து வரணும். அம்மா தனியாக விடமாட்டார். அண்ணன் தான் அம்மாவிடம் நான் நல்லா பார்த்துக்குவேமா என்று சொல்லி கூட்டி வருவான். ஆனால் அவனை விட அக்கா தான் எங்களை பத்திரமா பார்த்து கூட்டிட்டு வருவா. ஆனால் எல்லாம் இந்த தாமரை குளத்தை பார்க்கும் வரைதான். பார்த்து விட்டால் இந்த படிக்கட்டில் அமர்ந்து அந்த மீன்களுக்கு உணவு போடுவது அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. பொதுவாகவே நன்றாக சுவையாக சமைத்து தம்பி தங்கைகளுக்கு போட்டு அவர்களை வயிறார சாப்பிட வைப்பது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் இந்த மீன்களுக்கு இரை போடுவதும். பொறி வாங்கி போட பொறி வாங்கி திங்க அவங்களுக்கே காசு இருக்காது. அப்புறம் எப்படி மீனுக்கு பொறி வாங்கி போட முடியும்? ஆனால் அக்கா அதை அதில் எல்லாம் ரொம்ப விவரம். வரும்போதே வீட்டிலிருந்து ஒரு சின்ன டப்பாவில் ரேஷன் கடை அரிசி கொண்டு வருவாள். அதைத்தான் மீன்களுக்கு போட்டு அவை சாப்பிடுவதை பார்த்து கைகொட்டி சிரிப்பாள். அப்போதெல்லாம் செல்போன் இல்லை. அவள் சந்தோஷங்களை பதிந்து வைத்து கொண் கொள்ள. இப்பதான் அவளுக்கு சிரிக்கவே மறந்து போச்சே. ஏதோ ம் கீ கொடுத்த பொம்மை மாதிரி வேலை செய்கிறாளாம். வேலாயி அக்கா சொல்லும்போது நெஞ்சு பிராண்டுது அவங்களுக்கு. அவர்களின் வெத்து மிரட்டல்களுக்கு பயந்து அக்காவை அம்போன்னு விட்டுட்டோமோ என்று நினைத்தாள். எங்கே இப்போ கூட போய் அக்காவை பார்க்க அவளுக்கு தைரியம் இருக்கு. ஆனால் அவளை பெற்றவர்களுக்கு இன்னும் வரலையே. உன் அண்ணன் போய் கூப்பிட்டப்ப அவ வரல, நீ போய் என்ன பண்ண போற என்றார்கள். சாந்தினி மோசமான பெண். நீங்கள் ஏதாவது நகையை திருடிட்டீங்க அப்படின்னு உங்கள் மேலே பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்தா யாருக்கு அசிங்கம்? உன் அண்ணனுக்குத்தான். இவ்வளவு கஷ்டப்பட்டு படித்து அவன் நல்ல நிலையில இருக்கும்போது இப்படி அசிங்கமாக புகார் போனா உன் அண்ணனுக்குத்தானே அவமானம் என்றார்கள். எதுவும் அவளால் சொல்ல முடியலை. தலையில் அடித்து கொண்டாள். அவ்வளவுதான் அவளால் செய்ய முடிந்தது. என்னாச்சு, வரும்போது சந்தோஷமா வந்த, இப்போ முகம் கடுமையா இருக்கு என்று குரல் கேட்க பட்டென்று திரும்பி பார்த்தவள், அப்பாடி நீங்களா என்றாள். என்ன பயந்துட்டியா?
இல்லை, ஆனால் கொஞ்சமா என்றதும் சிரித்தவன், என் பேர் கலையரசன், இந்த மதுரையினுடைய எஸ்பி. உன் அண்ணனுடைய பேட்சில் ஐபிஎஸ் பாஸ் பண்ணினேன். என் குடும்பத்தை பற்றி சொல்லியிருப்பான். அம்மா பிறந்தது மதுரை தான். படிக்கும்போது காதலித்து அப்பாவை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆனாங்க. எனக்கு ஒரு அண்ணன், கல்யாணமாகி வெளிநாட்டில் இருக்கான். அம்மா இப்போ எனக்காக மதுரை வந்திருக்காங்க. அப்பா சென்னையில் பிஸ்னஸ் பண்ணுறார் என்றான். ம் தெரியும், அண்ணா சொல்லுச்சு என்றாள். ம் படிப்பு முடிஞ்சிருச்சு, வேலை பார்க்கணும்னு ஆசை இருக்கா? ம் இருக்கு, அண்ணா தான் இப்போ வேண்டாம்னு சொல்லி இருக்கான் என்றாள். எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கும் பிடிச்சிருந்தா மட்டும் உன் அண்ணங்கிட்ட சொல்லு. நான் ரொம்ப நேரம் இங்கே நின்று பேச முடியாது, பை என்றவனிடம் ஒரு நிமிஷம் என்றாள். என்ன என்றான் பார்வையில். இவ்வளவு தூரம் வந்தாச்சு, எங்கள் மீனாட்சியை பார்க்காம போனா எப்படி, வாங்க என்று அவள் முன்னாடி நடக்க, என்னடா இவள் என்று என்றுதான் நினைத்தாலும் அவளுடன் வந்தான். மீனாட்சியின் முன் போய் அவர்கள் நின்றார்கள். அங்கே நின்றவர்கள் அவனை கண்டதும் மரியாதையாக வணங்க அவள் அதை கண்டுகொள்ளாமல் அவள் வாங்கி வந்த பூவு கொஞ்சம் பூவு கொஞ்சமும் பழம் இரண்டையும் எடுத்து அவனை பார்க்க, அவன் புரியாமல் அவளை பார்க்க, இந்த பூவை பிடிங்க என்றாள். பிடித்தான். அவன் கைகளோடு தன் கைகளையும் சேர்த்து வைத்து ஐயரிடம் அந்த பூவை கொடுக்க மரியாதையுடன் அதை வாங்கி மீனாட்சிக்கு போட்டுவிட்டு சாமியின் கழுத்தில் இருந்த மாலையை எடுத்து வந்து அவன் கழுத்தில் போட அவன் மீனாட்சியை கும்பிட்டு விட்டு தட்சணை கொடுத்து விட்டு, நான் வீட்டுக்கு வெளியே எஸ்பி, வீட்டுக்குள்ள இந்த மீனாட்சியுடைய சொக்கன்தான் என்றவன், வா கிளம்பலாம், எவனாவது செல்போனில் ஃபோட்டோ எடுத்து போட்டுருவான் என்று வெளியே வந்தான். அவளும் கிளம்ப தன்னுடைய சம்மதத்தை என்கிட்டயே சொன்னதுக்கு ரொம்ப thanks என்றான். வருங்காலத்திலும் நான் தப்பே செய்தாலும் நேரடியாக என் முன்னாலேயே என் தப்பை சுட்டி காட்டினா நான் திருத்திக்குவேன். நமக்குள்ள மூணாவது நபர் வரவேண்டிய அவசியமே இல்லை என்றவன் கிளம்பி விட்டான். அங்கேயே நின்று அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி உடனே விஷயத்தை சொல்லிவிட்டு கிளம்பினாள். அவள் வீடு வரும் முன் அண்ணன் செய்தி சொல்லிவிட்டான். ரொம்ப சந்தோஷம் என்றார்கள். நிலானி ஒரே குஷி. என்னக்கா சாமியில் வர்ற விக்ரம் த்ரிஷா மாதிரியா இல்லை காக்க காக்க ஜோதிகா சூர்யா மாதிரியா என்று கேட்டு அவள் வம்பு இழுக்க, போடி அரட்டை, அண்ணன் தான் எந்த நேரமும் பிஸியாக இருக்கிற ஆளுன்னு பார்த்தா இவர் அதை விட வெளியே நின்று ஒரு நிமிடம் கூட பேசலை.
உள்ள பேசினதுதான் என்றாள். அக்கா, அவர் பப்ளிக் சர்வெண்ட். பொது இடத்துல இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு அவருக்கு கட்டுப்பாடு இருக்கும். நீ இன்னும் அவருடைய சரிபாதி ஆகலையே என்றாள். ம், ஒரு விஷயம், மதுரையில தான் இருப்பேன், அடிக்கடி வந்து பார்க்கலாம் என்றாள். அது சரி, அடுத்த கொல்லையில் இருக்கிறவ வந்து பார்க்க முடியலை, நாம போயும் பார்க்க முடியலை, எங்கே இருந்தா தான் என்ன என்றாள் அன்னம் கலக்கமாக.